Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான கறிபலாக்காய்பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுதான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இது பண்ணலாம். அதுக்கு நான் வாழைக்காய் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். நான் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள், கறிபலாக்காய் எந்த அளவு வெந்து பொச பொசன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதம்பட்டி ரங்கராஜ் சார் ரெசிபி தான். அவர் சொன்ன மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து இது ஒரு கிளாஸ் நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அடுத்தது அந்த அரிசி நல்லா தாராளமாக வேகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி கொதிக்கும் போது நம்ம அரிசி ஊற வச்சு வச்சுருந்தாலே அதை போட்டுடுங்க. போட்டுட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் சாதம் உதிரியாக வரணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. நமக்கு சாதம் குழஞ்சி போகாமல் நல்லா உதிரியாக இருக்கும். ஆனால் நம்ம சாதம் வேகும்போது நம்ம வந்து ஒரு 70% வெந்தாலே நம்ம எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வடி பிரியாணிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து தம் டைப்பில் தான் செய்ய போகிறேன். ஆனால் வந்து ரொம்ப சின்ன கிளாஸாக, என்னோடய பிரியாணி வட்டா பெருசுங்கிறதால சரி குக்கர்லேயே நம்ம வடி பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் குக்கர் ப்ரெஷர் பேன் வச்சுட்டு 4 ஸ்பூன் நான் நல்லா எண்ணெய் தோணவே போடுங்க. போட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி, கிராம்பு எல்லாம் போட்டு தாளிங்க. தாளிச்சிட்டு அதுக்குள்ளே இங்கே சாதமும் நமக்கு கொதி வந்திருக்கும். அடுத்து தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் சுருளை வதக்குங்க. 2 வெங்காயம், நார்மல் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி போட்டு நல்லா சுருளை வதக்குங்க. அதுக்குள்ளே நமக்கு சாதம் நல்லாவே கொதி வந்துருச்சு. அப்படியே லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வைங்க. அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்சி அதில் சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லாவே வதக்குங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போன பிறகு நம்ம கறிப்பலாக்காய் சேர்க்கும் போது தான் பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சாதத்தை எடுத்து பார்த்தேன், சாதம் உடையுது. ஆனால் லைட்டாக ஒரு அழுத்தம் இருந்தது. அதனால் இன்னும் ஒரு நிமிஷம் இருந்ததுன்னா நம்ம எடுத்து வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை ஸ்மெல் போய் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதா. இப்போ இந்த சமயம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கறிப்பலாக்காயை சின்ன சின்னதாக இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டு நல்லா சுருள வதக்குங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எந்த அளவு வதக்குறோமோ அதுலேயே நமக்கு 50% கறிப்பலாக்காய் வெந்துடணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நான் சில்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன். நல்லாவே காரசாரமாக சூப்பராக இருந்தது. ஆனால் மசாலா கண்டிப்பாக கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மசாலா கம்மியாக பிரியாணி சாப்பிடணுங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே டேஸ்டான ஒரு சாப்பாடு தான் இது. எந்த கிளாஸால் இப்போ நம்ம அரிசி இழந்தோமோ அந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி அதில் ஊற்றுங்க. இப்போ அந்த ஊற்றிட்டு அடுப்பை நல்லா கொஞ்சம் அந்த காய் வேகிற அளவு கொதி வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. லோ ஃப்ளேமில் இருக்கும்போது தான் அந்த தண்ணி சுண்டாமல் அந்த கறி பலாக்காய் நமக்கு வெந்து வரும். நம்ம ஏற்கனவே சாதம் வேகும்போது உப்பு போட்டிருக்கோமா, இப்போ கறி பலாக்காய்க்கு தேவையான அளவு உப்பை போட்டுட்டு அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. இப்போ நான் சாதத்தை எடுத்து பார்த்தா நல்லா நமக்கு வெந்திருந்துச்சா. இப்போ எடுத்து சாதத்தை ஒரு வடிகட்டியில் கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சிருந்தேன். அடுத்தது இதை மாதிரி காய் வடிகட்டி என்கிட்ட இருந்தது, அதில் அப்படியே நம்ம கொட்டிட்டோம்னா நம்ம போட்ட புதினா தழை, அந்த மிளகா, அந்த கொத்தமல்லி தழை எல்லாமே நமக்கு அப்படியே வடியும் போது நமக்கு மேலே நின்றுடும். என்னன்னா அப்படி வடிஞ்சதும் ஒரு குலுக்கு குலுக்கி வச்சிங்கன்னா நமக்கு பொல பொலன்னு இருக்கும். இல்லைன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டா போல இருக்கும். இதை மாதிரி எடுத்து நீங்கள் அப்படியே வச்சிருங்க. அதுக்குள்ளே நம்ம மூடி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கறி பலாக்காவும் நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ லைட்டாக நமக்கு தண்ணி இருக்கா, இந்த பதம் வந்ததும் நம்ம வடிச்சு வச்சிருந்த சாதம் இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணியில இந்த சாதம் மீதி நமக்கு குக்காகி நமக்கு சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ அந்த சாதத்தை அதில் போட்டு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு அப்படியே தம் போடுங்க. அப்படி அது லைட்டாக ஒரு தண்ணி அதில் இருக்கும்போது ரைஸை போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறுங்க. கிளறி ஒரு தம் டைப்பு கொண்டு வாங்க. அதே சமயம் முக்கியமாக அரிசி உடையக்கூடாது. அப்போ தான் நமக்கு இந்த கறி பலாக்கா பிரியாணி ரொம்பவே டேஸ்ட். இப்போ ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடி மேலே ஒரு பாத்திரத்தை தண்ணியை பிடிச்சி ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு உதிரி உதிரியாக கறிபலாக்காய்பிரியாணி ரெடி ஆகிடும். ரொம்ப மசாலா கம்மியாக சாப்பிட்றவங்க தான் உண்மையாகவே இது வரப்பிரசாதம்னு சொல்லணும். அந்த அளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. மாதம்பட்டி ரங்கராஜர் சொன்ன போல் ரொம்பவே டேஸ்டான ஒரு ஃபுட்டு. நமக்கு திகட்டலை. சிலது மசாலா வாசனை ஓவராக இருக்கும், நமக்கு திகட்டிடும் இல்லையா. இந்த பிரியாணி அப்படிலாம் இல்லை, ரொம்பவே திகட்டாத நமக்கு வடி பிரியாணி சூப்பராக ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஃபைபர் கண்டென்ட் அதிகம் உள்ளது இல்லையா நமக்கு இப்போ கறிபலாக்கா, அதனால் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் ஒரு நாள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். இது நான் வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக தான் செஞ்சேன். நமக்கு இப்போ சுவையான கறிபலாக்காய்பிரியாணி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க. இதை இப்போ செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் தான் செஞ்சிருந்தேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச்.